Shanmugam bharani சீரியலில் நாளைக்கு செம்ம மாசான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். முத்துப்பாண்டியும் இந்த பக்கம் சண்முகம் ரெண்டு பேரும் சேர்ந்து வெங்கடேசை வந்து புரட்டி வெளு வெளுன்னு வெளுத்து எடுக்கிறாங்கன்னே சொல்லலாம். அவங்க வீட்டுக்கே போய் செம்ம மாசாக இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா உங்களுக்காக தான் போடுறேன். எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் சண்முகத்துக்கிட்ட வந்து சொல்கிறாங்க, இங்கே பாரு பரணி வந்து நீ முதல்ல கோவப்படாமல் நிதானமாக இரு, எதுவாக இருந்தாலும் பஞ்சாயத்தில் பேசிக்கலாம் அப்படிங்கிறப்ப அவன் பஞ்சாயத்துக்கெல்லாம் வரமாட்டான் அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் எல்லாரும் சொல்லிகிட்டு இருக்காங்க. நானே போய் வந்து அவனை தர தரன்னு இழுத்துட்டு வரேன்னு சண்முகம் சொன்னோன்னே முத்துப்பாண்டி வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி நீங்கள் அவசரப்படாதீங்க மாமா, எதுவாக இருந்தாலும் நான் போய் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே, ஏன் இப்படி சொல்கிறேன், இங்கே பாரு அவனுக்கெல்லாம் வந்து நாலு அடி போட்டு அடித்தா மட்டும்தான் வந்து சரிப்பட்டு வருவான், இல்லைன்னு வச்சுக்கோங்க மேற்கொண்டு ஓவராக பேசுவான் அப்படின்னு சொல்ல உன்கிட்டயே சண்டைக்கு போவான், இதெல்லாம் சரியாக வராது முத்துப்பாண்டி அப்படிங்கிறப்ப நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, அப்படியே எதுவாவது சண்டை போட்டாலும் என்னால் அவனை வந்து சின்ன பையன் வெங்கடேஷ் அவனை கூட சமாளிக்க முடியாது, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னா. நீ சமாளிக்கணும்னு நினைக்கிறது வேற, ஆனால் அவன் இப்போ வந்து எதை எடுத்தாலும் வந்து வேறு மாதிரி வந்து யோசிக்கிறான், அவன் எப்போ என்ன செய்வான்னு தெரியாதுன்னு இந்த பக்கம் வந்து முத்துப்பாண்டி வந்து கொஞ்சம் வந்து பத்திரமா பாதுகாப்பாக இருக்கணும்ல, அதுக்காக வந்து சண்முகம் வந்து சொல்கிறாங்க. எசைக்கு வேற வந்து உன்னை பார்த்து கவலைப்படுவா சின்னதாக அடிபட்டா கூட அப்படிங்கிறப்ப வாஸ்தவம் தான், பட் இருந்தாலும் அண்ணன் எசைக்கியே சொல்கிறாங்க, நீ வந்து போனேன்னா வந்து பிரச்சனை பெருசாகிடும், வெங்கடேஷ் வந்து வம்புழுப்பான், நீ அடிப்ப, அதனால வந்து நிதானமாக இந்த விஷயத்தில் முடிவு பண்ணணும், அதுக்கு அவர் போனால் தான் சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு முத்துப்பாண்டி சொன்னோன்னா பரணியும் சொன்னோன்னா இவ்வளோ தூரம் எல்லாரும் சொல்கிறீங்க, இருந்தாலும் பரவாயில்ல, ஏதாவது ஒரு பிரச்சனைனா எனக்கு ஃபோன் பண்ணு நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்கிறப்ப சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கிளம்பி போகிறாங்க. எசைக்கு அண்ணன் உங்கள் மேலே எவ்வளோ பாசமாக இருக்காங்க பார்த்தீங்களா அப்படின்னா, ஆமாம் ஆமாம் அது என்னமோ உண்மை தான் அப்படின்னு சொல்லிட்டு சரி நான் போய் வெங்கடேஷ் வீட்டில் பேசுகிறேன் இப்போ அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வெங்கடேஷ் வீட்டுக்கு வராங்க. வந்தோடனே முத்துப்பாண்டி வந்து ரொம்ப சாதாரணமாக பொறுமையாக பேசுகிறாங்க. இங்கே பாரு நாளைக்கு நாங்கள் பஞ்சாயத்து வைக்கிறோம், அதனால் நீ மரியாதையாக கிளம்பி அங்கே வந்துரு, அதுதான் உனக்கும் நல்லது உன் குடும்பத்துக்கும் நல்லது அப்படின்னு சொல்கிறப்ப வாடா வா, நானும் உன்னை தான் தேடிக்கிட்டு இருந்தேன், நீயே வசமாக என் வீட்டுக்கு வந்து மாட்டிக்கிட்ட பார்த்தியா அப்படின்னு சொல்லிட்டு கையில் ஒரு கட்டையை வச்சுக்கிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே பாரு நான் வந்து ஒரு விஷயம் முடிவு பண்ணேன்னு வச்சுக்கோயேன், நீ இப்போ வந்து உள்ளே தூக்கி போட்ட எனக்கு வந்து மறுபடியும் வந்து இந்த மாதிரி தேவையில்லாமல் என்கிட்ட மோதுனேன்னா உன்னை வந்து வெளியிலேயே விட மாட்டேன் பார்த்துக்க அப்படின்னு சொல்கிறப்ப நீ முதல்ல இந்த வீட்டை விட்டு போனால் தானடா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கட்டையை தூக்கி வந்து இந்த பக்கம் முத்துப்பாண்டியை வந்து அடிக்கலான்ட்டு வேகமாக ஓடி வராங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து முத்துப்பாண்டி டக்குன்னு தடுத்துடுறாங்க. நான் உனக்கு சொல்கிறதே புரியல, என்ன தைரியம் இருந்தால் என்கிட்ட, அதுவும் நான் எவ்வளோ பெரிய அதிகாரி, பொறுமையாக தன்மையாக இந்த பிரச்சனையை வந்து சுமூகமாக முடிக்கணும்னு வந்து பேசுகிறேன், ரத்னாவோட வாழ்க்கையும் உன் வாழ்க்கையும் நிம் பிரச்சனை வரக்கூடாது, இது சத்தம் இல்லாமல் பிரிஞ்சு போங்கன்னு சொன்னால் நீ என்னையே அடிக்கிற அளவுக்கு பெரிய ஆள் ஆயிட்டியா அப்படிங்கிறப்ப ஆமாண்டா உன்னை நான் சும்மா விடமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் முத்துப்பாண்டி தள்ளி விட்டோன்னா மறுபடியும் முத்துப்பாண்டி அடிக்க வர்றப்ப சண்முகம் வந்து செம மாதம் வந்து டிஷும் டிஷும்னு வந்து அவரை வந்து வெங்கடேசனை தள்ளி விட்டு செம கோவத்தில் வராங்க. பாண்டி, அதுக்கு தான் நான் சொன்னேன், நீ கேட்டியா? இவனுக்கெல்லாம் வந்து உன்னை மாதிரி வந்து அன்பாக பொறுமையாக நல்லது சொன்னால் கேட்க மாட்டேன். என்ன தைரியம் இருந்தால் என் மச்சாங்கிட்ட நீ வந்து வம்பிழுப்ப அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வெங்கடேசன் மேலே வந்து காலை தூக்கி வச்சுக்கிட்டு, உனக்கெல்லாம் ஒரு தடவை சொன்னால் புரியாதா? நீ ஒரு வந்து பத்து பைசாவுக்கு கூட பெறமாட்ட. நீ எல்லாம் வந்து என் மச்சானை வந்து அதுவும் அவ்வளோ பெரிய அதிகாரி, அவனை வந்து அடிக்கலான்ட்டு போவியா? இப்போ பார், உன்னை உண்டு இல்லைன்னு பண்ணாமல் விடமாட்டேன். நான் இப்போ சொல்கிறத கடைசியாக கேட்டுக்க. மரியாதையாக நாளைக்கு நீ பஞ்சாயத்துக்கு வர, பஞ்சாயத்தில் என்ன முடிவு சொல்கிறாங்களா, ரத்னா உன்னை வேண்டான்னு சொல்லுவா, ஒழுங்கு மரியாதையாக ஏற்றுக்கிட்டு நீ ஊரை விட்டு போ, ஓடி போயிடு. அப்படி இல்லை மறுபடியும் எங்கள் குடும்பத்துக்கு கூட வந்து ரத்னா வாழ்க்கையிலையும் சரி பாண்டிக்கிட்டேயோ யார்கிட்டேயோ வந்து நீ மோதுறது வம்புழுக்கிறத வந்து தெரிஞ்சிச்சு, நான் உன்னை வந்து உண்டு இல்லைன்னு பண்ண மாட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே, என்னப்பா இப்படிலாம் சண்முகம் பேசிகிட்டு இருக்க அப்படின்னா, அப்புறம் என்ன என்ன உங்களுக்கு வந்து மறுபடியும் உங்கள் பையனுக்கு என்ன மாப்பிள்ளைன்னு வந்து மரியாதை கொடுக்க சொல்கிறீங்களா? ரத்னா வாழ்க்கையில் வந்து எவ்வளோ கஷ்டங்கள் இவனால் வந்து இவனை ஆசைப்பட்டான்னு வந்து பரணி கல்யாணம் பண்ணி வச்சதுக்கு வந்து நானும் வந்து இவனை நம்பினதுக்கு எங்களை வந்து எவ்வளோ தூரம் வந்து கஷ்டப்படுத்திட்டான், இவனை என்ன சும்மா விட சொல்கிறீங்களா அப்படின்னு கேட்டோன்னே, சரிப்பா நாளைக்கு வந்துடுறான் அப்படின்னு சொல்கிறேன். இந்த பக்கம் பாண்டி நீ வா கிளம்பி போகலாம், இவன் வீட்டிலெல்லாம் நம்ம இருக்கிறதே வந்து தேவையில்லாத வேலை, நம்ம கௌரவம் தான் வந்து கெட்டு போயிடும், வா அதான் சொல்லிட்டேன்ல வா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சண்முகம் வந்து மாசா முத்துப்பாண்டியை வந்து அப்படியே கைப்பிடிச்சி இந்த பக்கம் ரெண்டு பேரும் சேர்ந்து ஜோடியாக ம செம மாசா நடந்து போகிறாங்க. இந்த பக்கம் வெங்கடேஷ் வந்து ஒருத்தனை வந்து சமாளிக்கிறதே கஷ்டம் அப்படின்னு வெங்கடேஷோட அப்பா அம்மா வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் வேறு ஜோடியாக சேர்ந்து அடிக்கிறாங்க, நம்மளால் தாக்கு பிடிக்க முடியாதுப்பா, பேசாமல் போய் பஞ்சாயத்தில் அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை முடிவு எடுத்துகிட்டு அப்படியே வந்து நம்ம வந்துடலாம், ஊரை விட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்கிறப்ப, நான் மாட்டுக்கு அவ கூட சந்தோஷமாக வாழ்ந்துருப்பேன், நீங்கள் ரெண்டு பேரும் என் மனசை வந்து கலைச்சி விட்ட போய் தான் இந்த சவுந்தரபாண்டியும் சேர்ந்து சொன்னதை நம்பி தான் இவ்வளோ தூரம் வந்து என் வாழ்க்கை வந்து இப்படி ஆகிப்போச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிகிட்டு இருக்காங்க. கடைசியில் வந்து என்னால் அவங்கள வந்து வில்லத்தனம் எவ்வளோ செஞ்சும் ஜெயிக்க முடியாமல் போயிடுச்சே அப்படின்னு சொல்லி வெங்கடேஷ் வந்து கோவமாக கத்துறாங்க. அதோட அதிரடியாக முடியுது.